எல்லோருக்கும் வணக்கம். இந்த நன்னாளில் இறைவனர்களால் எல்லோரும் நன்றாக இருப்போம். நான்கு நாட்களாக வீடியோ பதிவு போட முடியவில்லை, பல வேலை காரணமாக. மீண்டும் சந்திக்க ஆர்வமாக உள்ளேன் உங்களை. எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைவரும் என் சகோதரர்கள், சகோதரிகள், பெரியோர்களே, எல்லோருக்கும் எனக்கு என்னுடைய வணக்கம். மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். அந்த வாய்ப்பு கிடைத்தது. இப்பொழுது பொதுவாக என்னுடைய ஆசை, அதாவது ஒரு சுந்தர பிச்சை போல தமிழ்நாட்டுக்கே பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், அவரை உலகுக்கே தெரியும். அதே போன்று இப்பொழுது ஒரு பையன், தமிழ்நாட்டை சேர்ந்தவர், சாதிக்க முடியாத என்று எதிர்பாராத ஒரு நல்ல செயலை செய்து மனிதனே இல்லாத கார் தானாக ஓடக்கூடிய, அதை முழுமையாக எனக்கு படிக்க நேரம் இல்லை, இருப்பினும் ஞாபகத்திற்கு வந்தது. அதை தா கார் தானாக ஓடும், டிரைவரே தேவையில்லை என்று கண்டுபிடித்துள்ளார். இதை கேள்விப்பட்டேன். அந்த உலக மகா சாதனை படைத்தவரை அமெரிக்க விஞ்ஞான கூடம் அவருக்கு முழுமையான ஒத்துழைப்பு கொடுத்து அவர் நல்ல பதவியில் அமர்த்தி படிப்படியாக முன்னேறி இன்று சாதனை படுத்திக் கொண்டிருக்கின்றார். இதே போன்று எல்லா இளைஞர்களும், இளைய சமுதாயர்களும் அவரை போன்று அவரை விட இன்னும் நன்றாக வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அதற்கு இறைவனை முதலில் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நாம் பார்க்க போவது ஹர்ஷணம் யோகம். இது இருபத்தி ஏழு நட்சத்திர யோகங்களில் இது ஒரு யோகம். இது பதினாலாவது யோகம். பொதுவாக இது சுப யோகம் நண்பர்களே. எப்படின்னு கேட்டீங்கன்னா, சமஸ்கிருதத்துல ஹர்ஷன அப்படின்னா மகிழ்ச்சி, பூரிப்பு அப்படின்னு அர்த்தம். அப்ப மகிழ்ச்சி பூரிப்பு எப்படி வரும் ஒருத்தருக்கு? உணவே இல்லாம சாப்பிட்றதுக்கு வழியே இல்லாம கஷ்டப்படுறான், அவனுக்கு பசி இப்ப தாங்க முடியல, ஒரு உணவு கொடுத்தா எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும். பணமே இல்லாம கஷ்டப்படுறான், செலவுக்கு தேவைக்கான பணம் கூட இல்லை, அவனுக்கு திடீர்னு பணம் கிடைச்சா எப்படி இருக்கும்? இப்படி சொல்லிட்டே போகலாங்க. மகிழ்ச்சிக்கு மகிழ்ச்சிக்கு ஒரு எல்லையே இல்லைன்னு சொல்லுவாங்க. அதைத்தான் நான் இந்த இடத்துல சொல்றேன். இது எதிர்பாராம கிடைக்கணும். அந்த பூரிப்பு மகிழ்ச்சிங்கிறத பத்தி தான் இந்த ஹர்ஷணம் யோகம்ங்கிறது சொல்லுது. இந்த யோகத்துல பிறந்த எல்லாருக்கும் அது கிடைச்சிருமா அப்படின்னா அதுவும் கிடையாது. இவங்க எப்படி இருப்பாங்கன்னா அன்பான சுபாவமா இருப்பாங்க, எல்லார்ட்டையும் அமைதியா இருப்பாங்க, மகிழ்ச்சியா இருக்குன்னு நினைப்பாங்க. ஆற்றல், ஒரு செயல்திறன், ஆளுமை திறன் சொல்லுவாங்க. எதையுமே நிர்வாகம் பண்றதுல ஒரு தனித்துவம் வாய்ந்தவர் இருப்பாங்க. இதோடைய ஆட்சிக்கோளுங்கிற சூரியன் நம்ம முன்னோர் சொல்லி வச்சிருக்காங்க. சூரியன் சொல்ல வேண்டியதே இல்லை உங்களுக்கு, ராஜ பதவி.
உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்குது. பொதுவாக தந்தை, சிவன், ஆன்மா காரகன் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு மேல என்ன வேணும் சூரியனுக்கு சொல்ல? அப்பேற்பட்ட சூரியன் தான் இந்த யோகத்திற்கு வர்றாரு. அப்ப இந்த யோகம் நம்மளுக்கு என்ன செய்யும்? இந்த யோகம் எல்லாரும் கிடைச்சிருமா? இந்த யோகம் நம்மளுக்கு எப்படி கிடைக்கும்? இதை ஒரு விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அதாவது இப்ப இந்த விபரீத ராஜயோகம் எப்படி சொல்லுவாங்க கேட்டீங்கன்னா, நம்ம முன்னோர்கள் இந்த லக்னத்திற்கு ஆறாவது வீடு, எட்டாவது வீடு, பன்னெண்டாவது வீடுங்க. இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டுங்கிறது துர்ஸ்தானம் சொல்லுவாங்க. ஏன்னா கெட்ட ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இதுல எல்லா ஸ்தானத்திலையும் பன்னிரெண்டு ஸ்தானம், பன்னிரெண்டு வீடுகளுக்கும் நல்லது இருக்கு பாதி, கெட்டதும் பாதி இருக்கு. இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு மட்டும் இல்ல, எல்லாத்துலயும் இருக்கு. அப்ப நம்ம நல்லது பார்ப்போம். இப்ப நம்ம ஏன்னா கெட்டதே பேசிட்டு இருக்கக்கூடாது. நம்ம எதை பேசுறோமோ அதுவே அமையும், நல்லதே பேசுவோம். இப்ப ஆறாம் இடம்ங்கிறது, எட்டாம் இடங்கிறது, பன்னெண்டாம் இடம்ங்கிற இடத்துல இப்ப இந்த விபரீத ராஜயோகத்துக்கு என்ன சொல்றாங்கன்னா, இந்த எட்டு கூடியவன் ஆறுல போயிருந்தாலோ, பன்னெண்டு கூடியவன் ஆறுல போயிருந்தாலோ, ஏன்னா இந்த ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானம் சொல்லியிருக்காங்க. இதுல மறைஞ்சிட்டா அப்ப இந்த ஆறு கூடியவன் யார்? புதன். இந்த புதன் வந்து பன்னெண்டு கூடியவன் வந்து குரு. இங்க எட்டுல ஆறுல இருந்தாலோ, இந்த குரு ஆறுல இருந்தாலோ, மறைஞ்சிட்டாலோ, அந்த கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். அது எப்படிங்க? ஒரு ஸ்தானம் ஆறு என்பது வயிறு, எட்டு என்பது ஆயுள், பன்னிரெண்டு என்பது நமக்கு ஒரு மூலதனம் செய்யக்கூடியது, நல்ல தூக்கம், அமைதியான நல்ல நித்திரை, சுகமான நித்திரைன்னு சொல்லுவாங்க. நிறைய இருக்குங்க இதை சொல்லக்கூடிய பாவங்கள். அப்ப அது அதுல போய் அந்த வீடு மறைஞ்சிட்டாரு அப்படின்னா, அது தூங்க பன்னெண்டு பன்னெண்டு குடி ஆறுல வந்து தூங்கவே மாட்டாங்க. எட்டு குடி ஆறுல வந்துட்டு அவனுக்கு ஆயுள் பலமே இல்லை சொல்றதா? அது என்ன காரணம்னா, துர்ஸ்தானங்கள் நம்மளுக்கு கெட்டது செய்யும். அதே வலியுறுத்தி இந்த துர்ஸ்தானங்கள் வந்து மறைஞ்சிட்டா நல்லது அப்படின்னு சொல்லி, அது மறைஞ்சிட்டாருப்பா உனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு மன ஆற்ற தேர்தல், மன மன தேர்தல், அதாவது அவனுடைய மன வலிமை பெறுறதுக்கு தைரியத்துக்காகவும் சொல்லப்பட்ட வார்த்தைன்னு சொல்லலாம். இதுல உண்மையும் இருக்கலாம். ஏன்னா நிறைய ஐம்பது வருடங்களாக சொல்லிட்டு இருக்காங்க. சரி, நம்ம அதை வந்து குறை சொல்லக்கூடாது. எல்லாம் முன்னோர்கள் காரணம் இல்லாம சொல்லியிருக்க மாட்டாங்க, இருக்கட்டும், நமக்கு தெரிஞ்சதை பேசுவோம். இப்ப நம்ம இப்ப வந்து இந்த ஆறாம் அதிபதி, பன்னெண்டாம் எட்டாம் அதிபதி, பன்னெண்டாம் அதிபதி, இதுல இந்த எட்டாம் அதிபதியை நம்ம எடுத்துக்கிறோம். இது நம்ம பாஸ்கர் அஸ்ட்ராலஜி முறையில உபநட்சத்திர கோட்பாடு. இவங்க வந்து பொதுவா இந்த சவாலான விஷயங்களை எதிர்நோக்கி அந்த சூழ்நிலாம் சமாளிக்க தெரியும் இவங்களுக்கு. அதனால இவங்களுக்கு எதிர்பாரான நன்மையும் எதிர்பாராத வெற்றி, புகழ், செல்வம் திடீர்னு தேடி வருங்க இவங்களுக்கு. இந்த எதிர்பாராத அப்படிங்கிறது பாருங்க, இந்த எட்டாம் பாவம்ங்கிறது இந்த பாவம் தான். எட்டாம் பாவம்ங்கிறது எதிர்பாராத அப்படின்னு அர்த்தம். அந்த எதிர்பாராதன என்ன? இப்ப நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், பசியோடு இருக்கவனுக்கு திடீர்னு சாப்பாடு கிடைக்குது, பணமே இல்லாதவனுக்கு ஒருத்தன் வந்து ஆயிரம் ரூபாய் செலவு வச்சுக்கணும் சொல்லுவோம், அது எதிர்பாராத. இப்படி இந்த எதிர்பாராத அப்படிங்கிறது எட்டாம் பாவங்க. இது எப்படிங்க கண்டுபிடிக்கிறது ஜாதகத்துல? அதை நம்ம கணினியில போட்டு பார்க்கணும். அதை இந்த இடத்துல நம்ம விவரிச்சு சொன்னோம்னா உங்களுக்கும் போர் அடிக்கும். இந்த எட்டாம் வீட்டுல உள்ள உபநட்சத்திரம்னு வச்சுக்கிறோம் சுருக்கமா. எட்டாம் வீட்டு உபநட்சத்திரம், இந்த இது பாவம், இது நட்சத்திரம், இது உப நட்சத்திரம். இப்ப இந்த எட்டாவது வீட்டினுடைய மூன்று நட்சத்திரம் இருக்குல்ல, அந்த நட்சத்திரத்துல ஒரு உப நட்சத்திரம் ஒருத்தருக்கு ஒரு கிரகமா இருக்கும். ஒன்பது கிரகங்களுக்கும் எட்டாம் பாவம் என்ன செய்யுங்கிறது தனியா பார்ப்போம். பொதுவா எட்டாம் பாவம் என்ன செய்யும் லக்னத்துக்கு, ஒவ்வொரு லக்னத்துக்கு எட்டாம் பாவம். அப்ப அந்த எட்டாம் பாவம்ன்றது எதிர்பாராத தலைமை பதவி, பெரிய பதவி கிடைச்சிடும் டக்குன்னு. உங்களுக்கே தெரியும் யார் யார் பதவியில் இருக்காங்க இருந்தாங்கன்னு. இதன் மூலம் அதிகாரமும் உயரும், உங்களுக்கு செல்வாக்கு உயரும், தனநிலை உயரும், புகழ் கிடைக்கும். எதிர்பாரா எதிர்பாராத பதவி. சரி, இதுக்கு என்னங்க வேணும்? எட்டாம் பாவம் மட்டும் போதுமா? பத்தாதுங்க. லக்னம், லக்னம்ங்கிறது நீங்க. அப்ப இந்த லக்னம்ங்கிற ஒண்ணு இந்த பன்னிரெண்டு ராசியையும் ஆளுமை செய்யுது. ஏன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை தானே செய்யறீங்க. அப்ப நீங்க நினைக்கிறதுங்கிறது லக்னமா இல்லையா? அப்ப அந்த லக் நீங்க நல்லது நினைச்சாதானே உங்களுக்கு நல்லது கிடைக்கும், நல்லது செஞ்சாதானே கிடைக்கும். அப்ப அதை நல்ல வழியில கொண்டு போறது யாருங்க? நீங்களே உங்கள் நல்லதுக்கும் கொண்டு போறீங்க, கெட்டதுக்கும் கொண்டு போறீங்க. அப்ப நல்லது மட்டும் கொண்டு போறது யோகம் வேணும். அது லக்னம் அந்த அமைப்பு இருக்கணும். அந்த நல்லது எது? ஒரு லக்னம் ஒருவருக்கு நன்றாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் லக்னம் எப்படி இருக்கணும்? பொதுவா ஜோதிடத்தில் ஒருவருக்கு லக்னம் அவரை மேல்நிலைக்கு கொண்டு போகக்கூடிய பாவம் எதுனா தனநிலையை கொண்டு போகக்கூடிய பாவம் லக்னம்ங்கிறது. ரெண்டுங்கிறது தனநிலை. இந்த லக்னம் ரெண்டாம் பாவம் தொடர்பு பெற்று ஒருத்தர் வந்து தனநிலையை சிறந்து விளங்குவார். எப்படின்னு கேட்டீங்கன்னா பதினோராம் பாவமும் இருக்கணும். இந்த லக்னம் இந்த ரெண்டு பதினொன்னு இந்த பாவத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள் இருந்தா அவர் தனநிலையில் சிறந்து விளங்குவார். எதிர்பார்த்த பணம் கிடைக்குங்க உறுதியா. இது மாதிரி இந்த அதிர்ஷ்டம்ங்கிறது லக்ன பாவம் அந்த வச்சிருக்கணும். இதை விட முக்கியம் லக்ன பாவம் வந்து இந்த லக்ன பாவம் வந்து பத்து பதினோராம் பாவம். அதாவது இந்த பத்தாம் பாவம் பதினோராம் பாவம். இது பத்தாம் பாவம்ங்கிறது பதவி அந்தஸ்து, பதினோராம் பாவம்ங்கிறது வெற்றி. இந்த தொடர்பு இருக்கக்கூடிய இந்த அமைப்பு, இந்த லக்னம் இத தொடர்பு வைக்கக்கூடிய அமைப்பு இருந்தா அவங்களுக்கு இந்த எதிர்பாராத வெற்றி முழுமையான வெற்றியாக கிடைக்கும். இதை தாங்க சொல்லுவாங்க, கதவை தட்டிட்டு கொடுக்கும் அப்படின்னு நம்ம நம்ம நடைமுறையில பேசுவோம் பாத்தீங்களா? கதவை தட்டிட்டு கொடுப்பான்ப்பா கூரையை பிரிச்சுட்டு கிடைக்கும்பா அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் உண்மைதான். ஆஹ் அவனுக்கு ராஜயோகம், அவனுக்கு என்னப்பா ராஜயோகம் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ப அதிர்ச்சி, எதிர்பாராம லாட்ரி சீட்ல பணம் வந்துடும். அது ஒரு இன்ப அதிர்ச்சின்னு சொல்லுவாங்க. அதிர்ச்சியான விஷயம் தான். பக்கத்து வீட்டுக்காரன் லாட்ரி சீட் வந்து நம்மளுக்கு அதிர்ச்சியா இருக்கும். நண்பனுக்கு லாட்ரி சீட் வந்து அவன் கம்மன் இருந்தா நம்மளுக்கு அதிர்ச்சியா இருக்கும். அப்படியா? அப்ப திடீர்னு ஒரு சொத்து கிடைக்கிறோம். அது பாருங்க, சொத்து கிடைக்கும்னா அந்த சொத்து வந்து தாத்தா இறந்த பிறகு கிடைக்கும்னு அவர் யாரும் உயிர் உயிரை வச்சுட்டு இருப்பார் அந்த பையனுக்கு. அது திடீர்னு கிடைக்கும். அந்த சொத்து கிடைச்ச உடனே அந்த சொத்துடைய வேல்யூ என்னன்னா, தாத்தா யதார்த்தமா வாங்கி வச்சிருப்பாரு, ஒரு ஏக்கரா ஐயாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் வாங்கி வச்சிருப்பாரு. அது இன்னைக்கு பாத்தீங்கன்னா அது வளர்ந்து ஒரு செண்டு ஒரு கோடி ரூபாய் போக மாதிரி இருக்கும். இதுதாங்க எதிர்பாராத தனவரவு சொத்து. இப்படி இவங்க வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா கடினமான வாழ்க்கை வாழ்றவங்க இருப்பாங்க பெரும்பாலும். மிகவும் ஏழையாகவும் நல்ல படிப்பு அறிவெல்லாம் இருக்கும், திறமை இருக்கும், ஆனா வேலையே இருக்காது. பாருங்க, அவங்க வேலையே இல்லாமல் இருக்கவங்க திடீர்னு நல்ல வேலை கிடைச்சிடும். அப்போ அவங்க உயர்ந்த ஸ்தானத்துல போய் வெளிநாட்டுல போய் இருந்து புகழ் பெறக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த எதிர்பாராத வேலை வாய்ப்பு கிடைக்கிறதும் அது இதோட சேர்ந்ததுதான். பல கஷ்டங்கள் கடினமா பாதையில போய் கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறது என்ன, இவங்க அதெல்லாம் கடந்து வருவாங்க. அந்த அப்படி கடந்து கஷ்டப்பட்டு கடந்து வர்றவங்க தான் அவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அது எதிர்பாராத வெற்றி தானே. அப்ப இவர்களை சுற்றி உறுதியா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குங்க. இப்ப பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்லி தனியா வீடியோ போடுவோம். ஏன்னா இப்ப எல்லாத்தையும் சொன்னோம்னா நேரம் ஆயிரும். இவங்களை சுத்தி ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். பிளஸ் பாயிண்ட் எனர்ஜிங்கிறது பிரபஞ்சத்தோட சேர்ந்தது. இப்ப இந்த எதிர்மறையான ஆற்றல் அப்படிங்கிறது ஒண்ணு எட்டாம் பாவம். இந்த எட்டாம் பாவம் அப்படிங்கிறது ஒரு எதிர்மறையான ஆற்றலை கொண்டது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எட்டாம் பாவம்ங்கிறது ஒரு எதிர்மறையான ஆற்றலை கொண்டது. அது லக்னம் தொடர்பு கொண்டா அவனுக்கு எதிர்மறையான சிந்தனை இருக்கும். நீங்க எதை வேணா சொல்லி பாருங்க, அவனுக்கு அவனுக்கு ஒண்ணுமே ஏறாது. அவன் வந்து நீங்க ஒரு நல்லது சொன்னீங்கன்னா அதை கெட்டதா எடுத்துக்கலாம். இப்ப லக்னம் அப்படி தொடர்பு கொள்ளக்கூடாது. அதனால சொன்னேன், லக்னம் பதினோராம் பாவம், பத்தாம் பாவம், ரெண்டாம் பாவம் இந்த மாதிரி தொடர்பு கொள்ளணும்னு சொன்னது. இப்ப பாருங்க, இந்த எட்டாம் பாவம் ரெண்டு பதினோராம் பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது, ரெண்டு பதினோராம் பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது தேவையான பணம் அவனுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். திடீர்னு அவன் வேலையே செய்யாம வேலை செய்யாம இருக்கலாம், சும்மாவே இருப்பான். ஏதாவது ஒரு வழியில அவனுக்கு பணம் கிடைச்சிட்டே இருக்கும். கை செலவுக்கு தகுந்த மாதிரி பணம் கிடைக்கும். பணத்துக்கு பிரச்சனையே இருக்காது. இவன் என்னப்பா செய்யறான், எங்கிருந்து வருமானம் வருதுன்னு தெரியலன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா. இப்ப அதே இது எட்டாம் பாவம் பதினோராம் பாவம் நட்சத்திரத்துல இருந்து ரெண்டாம் பாவம் உப நட்சத்திரத்துல இருந்தா அபரிதமான பணம் கிடைக்கும். எந்த வழியில வருங்கிறது புள்ளி விவரம் ஜாதகத்தை பார்த்தா தெரியும். இதே எட்டாம் பாவம் உங்களுக்கு பாருங்க, மூணு அஞ்சு இந்த ரெண்டு பதினொன்னு இந்த மாதிரி இருந்தா லாரி சீட்ல பணம் விழுகும். அதாவது இப்போ எட்டாம் பாவங்க இது இப்ப இருக்கணும். இதே எட்டாம் பாவம் பாருங்க, மூணு பதினோராம் பாவம் மூணு ரெண்டு பதினோராம் பாவங்கிறது அவங்களுக்கு வந்து இந்த சொத்துல இருந்து உயில் மூலம், இப்போ நான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி உயில் யாராவது எழுதி வச்சிருப்பாங்க, சம்மந்தமே இல்லாம கூட ஒருத்தர் சில எழுதி வச்சிருப்பாங்க. இவர் ஒரு நல்லது பண்ணியிருப்பாரு, அவருக்கு ஒரு ஹெல்ப் பண்ணியிருப்பாரு, பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த உயில் மூலம் லாபம் கிடைக்கும். அதே மாதிரி குருவும் சுக்கிரனும் ரொம்ப முக்கியம் ஒரு ஜாதகத்துலங்க. குரு வந்து உலகத்தில் இருக்க எல்லா பணத்துக்கும் சொந்தக்காரர். கஜானா அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, பணம் அடிக்கிற இடம், அங்க குரு நிறைஞ்சிருப்பார். தங்கம் தோண்டி எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த இடம் பூரா குரு. நகை கடைன்னு எடுத்துட்டா குரு தான். ஆனால் வந்து நகை கடை போனாவே மனமே மாறிடும் நம்மளுக்கு. உள்ள கடைக்குள்ள போகணும்னு நம்ம மனசே மாறும் பாருங்க, எல்லாத்தையும் மறந்துடுவோம். அது குருவுடைய அருள் நிறைஞ்சிருக்கும். காரணம் தங்கத்திற்கு அதிபதி குரு. புஷ்பராகம் சொல்லுவாங்க. புஷ்பராகத்தை அணியக்கூடிய அவர்களுக்கு குருவின் ஆற்றல் கிடைக்கும். அந்த குரு நல்ல நிலையில் இருக்க வேண்டும், அடைய வேண்டும் என்பது மிக மிக முக்கியம். இந்த சுக்கிரன்கிறது நீங்க தற்காலிகமா உங்களுக்கு தேவையான அன்றாட செலவுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய், மாசத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய் இதை ஈஸியாக கொடுத்துட்டே இருப்பார். இந்த ரெண்டு கிரகமும் தாங்க நல்லா இருக்கணும் ஒரு ஜாதகத்தை, சூப்பரா இருப்பான். அந்த ரெண்டு கிரகமும் நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு பதினொன்னு, இந்த ரெண்டு பதினொன்னு இப்படி ஒரு பத்து இதுல கனெக்டிவிட்டி வச்சிருந்தாருன்னா அந்த கிரகமும் அதில் இருந்துச்சுன்னா சூப்பரா வாழ்க்கையில முன்னேறிக்கிட்டு இருப்பான். கவலை இல்லாம அவன் அளவுக்கு வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருப்பான். ஒரு சிலர் இன்னும் பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவாங்க. இந்த குருவும் சுக்கிரனும் அவங்க ஜாதகத்துல அந்த மாதிரி இருந்தா அவங்க வந்து பணம் தரக்கூடாதுன்ற எண்ணம் கிடையாது. அவன் ஜாதகத்துல அந்த குருவும் சுக்கிரனும் இந்த அஞ்சு ஒன்பது இந்த பாவத்துக்கு வரும்போது தாங்க பாருங்க, அஞ்சு ஒன்பது இந்த பாவத்துல குரு சுக்கிரன் வந்தா பணத்தை நீ கொடுக்கறது நிறுத்திடுவாங்க. ஆனா அவனுக்கு ஆரோக்கியத்தை நல்லா கொடுப்பாங்க. எந்த கிரகமுமே கெட்டது பண்ணாதுங்க. ஒன்னை கொடுக்கும் உன்னை கொடுக்காம இருக்கும், அவ்வளவுதான். நீ கொடுக்கலைன்னா கஷ்டப்படுறீங்க, கொடுத்துட்டா சந்தோஷப்படுறீங்க நம்ம, அவ்வளவுதான். அப்ப எதிர்பாராத சொத்து ஒருத்தர் எப்படி வாங்குவேன், திடீர்னு சொத்து வாங்குவேன். இந்த எட்டாம் பாவம் நாலு பன்னெண்டாம் பாவத்தோட கொண்டா திடீர்னு சொத்து வாங்குவான். இது அமைப்பு விதியில் இருக்கணும். நம்ம பிறக்கும் போதே அந்த அமைப்பு இருக்கணும், இந்த எட்டாம் பாவத்தோட அமைப்பு இருக்கணும். அப்ப திடீர்னு சொத்து வாங்குவான். அதே மாதிரி பாருங்க, அதே எட்டாம் பாவம்ங்கிறது நம்மளுக்கு ஐந்தாம் பாவம்ங்கிறது காதல். அப்ப பதினோராம் பாவம்ங்கிறது காதல் சக்சஸ் அடைகிறது. அப்படிங்கிறப்ப திடீர்னு ஒரு காதல் உறவுகள் ஏற்படும். ஐந்து பதினொன்னுங்கிறது திடீர்னு ஒரு காதல் உறவுகள் அதில் சக்சஸ் ஆகி காதலிக்கிறது சக்சஸ் ஆகும். இந்த உறவுகள்லாம் ஏற்படும். அதுவும் சந்தோஷமான விஷயம் தானே. அப்ப இந்த ஒவ்வொரு விஷயமும் திடீர் திடீர்னு எதிர்பார்க்காம நடக்குது பூரா அந்த எட்டாம் பாவங்க. அப்ப பாருங்க, திடீர்னு ஒருத்தர் கல்யாணம் ஆயிரும். வயசு கிடையாதுங்க, எப்படின்னே தெரியாது, ரொம்ப ஏழையா இருப்பான், கஷ்டப்பட்ட குடும்பமா இருக்கும். அந்த பொண்ணுக்கு அந்த பையன் போட்டோவை பார்த்தோன்னா பிடிச்சுக்குங்க, அவ்வளவுதாங்க மேட்டர். நான் இந்த பையனை தான் கட்டுவேன்னு அந்த பொண்ணு சொல்லும். வசதியான வீட்டு பிள்ளையா இருக்கும், அன்பான மனைவியாகவும் இருக்கும். அந்த பையனை பிடிச்சுக்கிச்சு. அவங்க தேடி வருவாங்க, ஐயா அவங்க எங்க பொண்ணு உங்களுக்கு தர்றோம்னு சொல்லி புரோக்கர் மூலியமாவோ நண்பர்கள் உறவினர் மூலமாவோ சொல்லி விட்டுறாங்க.
அவங்க கஷ்டப்படுற குடும்பத்துல என்ன பண்ணுவாங்க, எங்களால அந்த அளவுக்கு அந்த பொண்ணுக்கு வரக்கூடிய மா பிள்ளைக்கு செய்ய முடியுமா அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனா அந்த பிள்ளை இந்த பையனை கட்டுன்னு சொல்லும். அதுவே எட்டாம் பாவம் ஏழு பதினொன்னு தொடர்பு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பொண்ணு வந்து அமையும். டக்குன்னு கல்யாணம் முடிஞ்சிடும். கல்யாண செலவுலாம் கவலையே பட வேண்டியதில்லை. அது பூர்வீக சொத்து. எட்டாம் பாவம் வந்து நாலு ஒன்பது, இது பூர்வீக சொத்தும் கிடைக்கும். இப்படி வாழ்க்கையில நம்மளுக்கு எதிர்பாராத அமையிறது பூரா அந்த எட்டாம் பாவம் தான். இந்த மாதிரி அமைஞ்சா இந்த மாதிரி நான் சொன்னதுதான் கிடைக்கும். இதுவே வேற மாதிரி இருந்துச்சுன்னா அதுவும் நடக்கும், பிரச்சனையும் தரும். அப்ப இந்த இடத்துல விபரீத ராஜயோகம்னா என்ன அப்படிங்கிறத பத்தி உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். இன்னைக்கு சொல்லிட்டேன். அது நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை ஹர்ஷணம் யோகம்ங்கிறது ஒரு விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குன்னு சொல்லி முன்னோர் சொல்லி வச்சிருக்காங்க. அது இன்னைக்கு நம்ம பார்த்தோம். அதனால அடுத்த யோகத்தில் பார்ப்போம். எல்லோருக்கும் நன்றி.